வணக்கம். Sovereign Gold Bond Scheme என்று அழைக்கப்படக்கூடிய தங்கப்பத்திர திட்டத்தில் இந்த 2023-24 நிதியாண்டில் நாலாவது முறையாக தங்கப்பத்திரத்தினை வாங்குவதற்கான நாட்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. அது தொடர்பான ஒரு தகவலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி வரை உள்ள 5 நாட்களில் இந்த தங்கப்பத்திரத்தினை வாங்குவதற்கான கால அவகாசமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் நாம் வாங்கக்கூடிய இந்த தங்கப்பத்திரத்திற்கு விலையானது ஒரு கிராமிற்கு 6263 ரூபாய் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தங்கப்பத்திரத்தினை ஆன்லைன் வாயிலாக விண்ணப்பித்து வாங்குபவர்களுக்கு ஒரு கிராமிற்கு 50 ரூபாய் தள்ளுபடி செய்யப்பட்டு ஒரு கிராமானது 6213 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதனால் இந்த தங்கப்பத்திரத்தில் முதலீடு செய்ய விருப்பம் உள்ளவர்கள் இந்த காலகட்டத்தில் வாங்கி பயனடையுமாறு தெரிவிக்கப்படுகிறது. Sovereign Gold Bond Scheme என்று அழைக்கப்படக்கூடிய இந்த தங்கப்பத்திர திட்டம் தொடர்பான தகவல்கள், அதாவது தங்கப்பத்திர திட்டம் என்றால் என்ன, இந்த திட்டத்தின் மூலம் என்ன நன்மைகள் கிடைக்கும், இந்த திட்டத்தில் யார் சேரலாம், எவ்வளவு தங்கப்பத்திரத்தின் வாயிலாக தங்கத்தினை நாம் வாங்க முடியும் என்பது தொடர்பான தகவல் ஏற்கனவே நமது சேனல் வீடியோவாக வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கான லிங்கை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. தேவைப்படுவோர் அதையும் பார்த்து பயனடையுங்கள். இந்த தகவலை உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் பகிருங்கள். நன்றி.